ஐக்கிய தேசிய கட்சியின் தீபக அமைப்பாளர் சுவாமிநாதன் பிரகலாதன் மற்றும் மானிப்பாய் தொகுதி அமைப்பாளர் பாலசிங்கம் சுரேஷ்குமார் ஆகியோர் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடத்தினர்.
என் தாயகவாழ் வடக்கு கிழக்கு வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். 9வது ஜனாதிபதி தேர்தல் வருகிற 21ஆம் தேதி நடைபெற இருப்பது யாவரும் அறிந்ததே. அந்த வகையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே 38 வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கிற இவ்வேளையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் இந்நாள் ஜனாதிபதியுமான கௌரவ ranil wickramasinghe அவர்களும் போட்டியிடுகிறார். உண்மையாகவே 50 வருடங்களை தனது அரசியல் வாழ்க்கையில் கழித்தவர். 20 வருடங்களுக்கு மேலாக கட்சி தலைவராக, அதாவது ஜானை சின்னத்தின் கட்சி தலைவராக இருந்தவர். இன்று மக்களின் நலனுக்காகவும் நாட்டின் நலனுக்காகவும் தனது கட்சியை விட்டுவிட்டு பொது சின்னமான கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுகிறார் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த விடயமே. அவர் ஜனாதிபதியானால் என்ன என்ன செய்ய இருக்கிறார் என்ற தேர்தல் விஞ்ஞாபனங்கள் எமது பிரச்சார பணிகளின் போது உங்கள் அனைவரினது கைகளுக்கு எட்டியிருக்கும் என்பதனால் அவ் வாக்குறுதிகளை இவ்விடத்தில் நான் கூறவில்லை. உண்மையாகவே இன்று நாட்டில் உள்ள தலைவர்களில் இன, மொழி, மத பேதங்களை கடந்த ஒரே தலைவர் என்றால் அது கௌரவ ranil wickramasinghe அவர்கள் மாத்திரமே. அதைவிட தமிழர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்ட தலைவரும் அவரே. ஏனென்றால் இன விடுதலைக்கான, எமது இனத்தின் இன விடுதலைக்கான போர் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று 2009ஆம் ஆண்டு பூர்த்தியடைந்த போது பாரிய அளவு இழப்புகளையும் அழிவுகளையும் சந்தித்த இனம் நம் இனம்தான். அவ்வாறு இருக்கும்போது இதுவரையில் எந்த ஒரு தலைவர்களுமே இது தொடர்பாக மன்னிப்பு கோராத நிலையிலேயே நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் பிரதமராக இருந்தபோது கிளிநொச்சியில் பொதுவெளியிலேயே பழையவைகளை மறப்போம் மன்னிப்போம் என்று பகிரங்கமாக மன்னிப்பு கோரிய ஒரு தலைவரும் இவரே. அதைவிட எமது வீர மறவர்களின் தினங்களை, தியாக செம்மலின் நினைவு தினங்களை நம் இனம் பாரிய அழிவுகளை சந்தித்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நினைவுகளை நாம் நினைவு கூறவும், எமது வலிகளை எமது வீரத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் வகையான அந்த நினைவுகூரல் நிகழ்ச்சிகளை அவருடைய ஆட்சி கால பகுதியிலேயே நாம் எந்த ஒரு இடையூறுகள் தடைகள் இல்லாமல் மேற்கொண்டிருந்தோம். எனவே எனக்கன்பான வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் எமது உணர்வுகளை புரிந்து கொண்ட ஜனாதிபதிக்கு உங்கள் வாக்குகளை அளிப்பீர்கள் என்றும், உண்மையாகவே கடந்த காலத்தில் உணர்வுபூர்வமாக நாம் சிந்தித்து எடுத்த பல முடிவுகள் எமது இனத்திற்கு பாரிய இழப்புகளை ஏற்படுத்தியது என்பதுதான் உண்மை. எனவே இம்முறையும் எமது உணர்வுகளை தூண்டும் விதமாக சில கட்சிகள் சேர்ந்து பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்துள்ளார்கள். ஆனால் வீரம் நிறைந்த நம்மினத்தின் உணர்வுகள் அதிகம் என்பது அவர்களுக்கு நன்கே தெரியும். ஆனால் இம்முறை நாம் அறிவுபூர்வமாக சிந்தித்து வாக்களித்து, அதாவது 2 வருடங்களுக்கு முன்னர் நாடு வங்கரோத்து நிலையில் இருந்த போது எந்த ஒரு கட்சியினரும் அதை பொறுப்பெடுத்து நாட்டை முன்னோக்கி நகர்த்த முடியாத நிலையில் தனியொரு மனிதனாக பாராளுமன்றம் சென்றவர் வங்கரோத்து நிலையிலிருந்து இப்போது நாட்டை மீட்டிருக்கின்றார். ஆனால் பொருளாதார மீழ்ச்சியையும் நாங்கள் பெற வேண்டுமென்றால் தொடர்ந்து இவரை 5 வருடங்கள் நாங்கள் ஜனாதிபதியாக வைத்திருக்க வேண்டும். எனவே உங்கள் அனைவரதும் ஆதரவை இவருக்கு நல்வீர்கள் என்றும், அடுத்து தேசியம் பேசுகின்ற எமது தமிழ் கட்சிகள் ஆரம்பத்திலே ஜனாதிபதி தேர்தல் அறிவித்தவுடனே தெரிவித்திருந்தார்கள், சமஷ்டி முறையான தீர்வை முன்வைக்கின்ற வேட்பாளருக்குத்தான் தமது ஆதரவை தருவோம் என்று. ஆனால் இங்கு நடைபெற்றது அவ்வாறு ஒன்றுமே சமஷ்டி முறையான கோரிக்கைகள் யாருமே வைக்கவில்லை. புலிகளை இறந்தவர்களை நினைவு கூட விடமாட்டேன் என்று சில ஆண்டுகளுக்கு முன்னர் தெரிவித்த சஜித் பிரேமதாசாவுக்கு ஒரு அணியினர் தமது ஆதரவினை தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது சமஷ்டி கோரிக்கை, ஆனால் அவர்களுக்கு கிடைத்ததோ அவர்களது சட்டை பைகள் நிரம்பியது. நான் அறிந்த வகையில் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரவும் வழங்கும் அணியினருக்கு 25 கோடி ரூபாய் கைமாற்றப்பட்டதாகவும், ஏனையவர்களுக்கு பல அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாகவும் அதே கட்சியை சார்ந்தவர்களே சாடுகிறார்கள். ஒருவர் 7 மில்லியன் ரூபாய்க்கு அந்த அனுமதியை விற்றுவிட்டார் என்றும், அடுத்தவர் 3 மில்லியனுக்கு விற்றதால் கவலையில் இருப்பதாகவும் தமக்குள்ளேயே அடிபட்டு கொள்கிறார்கள். எனவே எமது பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டுமென்றால் நாடு சுமூகமான நிலையில் பொருளாதார மீழ்ச்சி பெற்றால்தான் எம்மினத்தின் எதிர்பார்ப்புகள் தேவைகள் நிவர்த்தியாகும். எனவே உணர்ச்சி பூர்வமான ஆசை வார்த்தைகளுக்கு எமது மக்கள் இம்முறையும் தமது வாக்குகளை பயன்படுத்தாமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து பொது வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் ranil wickramasinghe அவர்களுக்கு ஆதரவு நல்கி வருகின்ற 21ஆம் தேதி கேஸ் சிலிண்டர் சின்னத்திற்கு வாக்களித்து மீண்டும் ஒருமுறை கௌரவ ranil wickramasinghe அவர்களை ஜனாதிபதியாக்கி இந்த 5 வருடங்களுக்கு, அதாவது இன்று உள்ள அரசியல் வேட்பாளர்களிலேயே பல அனுபவம் மிக்கவர், அதாவது எமது இனத்திற்கு நடந்த அத்தனை கொடுமைகளையும் கண்ணூடாக கண்டவர், அத்தனை பிரச்சனைகளையும் அவர் கலந்தாலோசித்தவர். எனவே இம்முறை இந்த 5 வருட ஜனாதிபதி கால பகுதியில் எமக்கான தீர்வு நிச்சயம் என கூறி அனைவரையும் அன்புடன் வாக்களிக்கும் வண்ணம், கேஸ் சிலிண்டர் சின்னத்திற்கு வாக்களிக்கும் வண்ணம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய எனது ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்ட ஊடகவியலாளர் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு, எதிர்வரும் 21ஆம் திகதி எமது இலங்கை திருநாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலிலே எமது கட்சித் தலைவர் கௌரவ ranil wickramasinghe அவர்கள் ஒரு பிரதான வேட்பாளராக போட்டியிடுகின்றார். அவர் என்னை பொறுத்தவரையிலே நான் வடமாகாணத்திலே எனது வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றேன். தமிழ் மக்களுக்கான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றேன். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ranil wickramasinghe அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற முதலாவது விடயமாக தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம். இரண்டாவதாக அத்தியாவசிய பொருட்கள் விலை குறைக்கப்பட்டு தாங்கள் பெறுகின்ற ஊதியத்துடன் தமது குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. மூன்றாவதாக சமத்துவமாக சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், பேகர் அனைத்து மக்களும் சமமாக வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை. இம்மூன்று விடயங்களையுமே மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இது சம்பந்தமாக நான் சற்று விரிவாக கூற வேண்டுமாயின், முதலாவதாக தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டம். தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டத்தினை வழங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளை முதல் முதலாக ஆரம்பித்து இன்று வரை அதனை தொடர்ச்சியாக செய்து வருகின்ற ஒரு தலைவர் எமது கட்சித் தலைவர் கௌரவ ranil wickramasinghe அவர்கள். அவர் தொடர்ந்தும் ஜனாதிபதியாக மீண்டும் மக்களால் தெரிவு செய்யப்படும் பட்சத்திலே அவர் அந்த தீர்வு திட்டத்தை தமிழ் கட்சிகளுடன் ஒருங்கிணைத்து நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவாறான ஒரு தீர்வு திட்டத்தை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், தமிழ் கட்சிகள் அதிலே தமிழரசு கட்சி சார்பாக கடந்த காலத்திலே கடந்த மாதம் இந்த ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்கள் போட்டியிடுவதனையும் அவரை ஆதரிப்பதற்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களை சந்தித்திருந்தார். அப்பொழுது அவர் ஒரு கோரிக்கையினை சுமந்திரன் அவர்கள் முன்வைத்திருந்தார். மாகாண சபை தேர்தலை ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த பின்னர் நடத்துமாறு கூறியிருந்தார். அதற்கு அவர் ஒப்புதலையும் வழங்கியிருந்தார். 3ஆம் திகதி அதற்குரிய தீர்வையும் அறிவிப்பதாகவும் கூறியிருந்தார். ஆனால் அதற்கு முன்னர் அவர்கள் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இதனை தமிழ் மக்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னவெனில், மாகாண சபை தேர்தலை சுமந்திரன் அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் விரும்பவில்லை என்பதே இதனது மூல தந்திரோபாயமாகவும் இருக்கின்றது. இதனாலேயே அவர்கள் உடனடியாக சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இந்த தீர்வு திட்டம் சம்பந்தமாக தமிழ் மக்களது காணி விடுவிப்போ தீர்வோ இதனை வழங்குவதற்கு எப்பவுமே முன்வந்த ஒரு தலைவராக ranil wickramasinghe அவர்கள் காணப்படுகின்றார். உங்களுக்கு தெரியும், வலி வடக்கிலே அதிகமான இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்த காணிகள் அதிகமாக விடுவிக்கப்பட்டது. ranil wickramasinghe நல்லாட்சி அரசாங்கத்திலே பிரதமராக இருந்த காலப்பகுதியிலும் இன்று ஜனாதிபதியாக இருக்கின்ற காலப்பகுதியிலுமே ஆகும். அதைவிட தமிழ் மக்களுக்கான பல நன்மை பயக்கும் திட்டங்களை கொண்டு வந்து இன்று அந்த உதவி திட்டங்களை வழங்கி கொண்டிருப்பவரும் கௌரவர் ranil wickramasinghe அவர்களே. அதனை விட எதிர்வரும் காலங்களிலே உங்களுக்கு தெரியும், கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் சிங்கள பெரும்பான்மை மக்களாலே ஜனாதிபதியாக்கப்பட்ட கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் நாட்டை அதள பாதாளத்திலே தள்ளி சென்ற பொழுது நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் நாட்டின் பொருளாதாரத்தை பேணுவதற்கும் எவரும் நாட்டின் தலைவராக பதவியேற்பதற்கு முன்வரவில்லை. அந்த சந்தர்ப்பத்திலே நாட்டை பொறுப்பெடுத்து இன்று அனைத்தின மக்களும் சுமூகமாக ஒரு வாழ்கின்ற சூழ்நிலையை கொண்டு வந்தவர் அவர் என்றால் தமிழ் மக்கள் என்றைக்கும் ஏற்கக்கூடிய தலைவராக அவர் இருக்கின்றார். நாங்கள் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு வீடு வீடாக மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலே சென்று தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளிலே ஈடுபடும் பொழுது அங்கே மக்கள் கூறுகின்ற கருத்து, நாங்கள் அவருக்கே வாக்களிப்போம், நீங்கள் சொல்ல தேவையில்லை, எங்களுக்கு நாங்கள் 2 வருடத்துக்கு முன் பட்ட துன்ப துயரங்களை மறக்கவில்லை எனவும் கூறுகின்றார்கள். அதனை விட மேலதிகமாக இந்த அனைத்தின மக்களும் சமமாக வாழ வேண்டும் என்பதற்காக இனவாதி அல்லாத ஒரு தலைவராக ranil wickramasinghe அவர்கள் காணப்படுகின்றார். இதனாலேயே அனைத்து மக்களையும் சமமாக மதிக்கின்றார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே கம்பெர்லிய, ரன்மாவத்த போன்ற திட்டங்களினூடாக அதிகளவு நிதி வடக்கு மாகாணத்துக்கு வழங்கப்பட்டு பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் இடம்பெற்றமையும் இன்றைக்கும் தமிழ் மக்கள் மறந்துவிடவில்லை. இதனை விட நான் மூன்றாவதாக கூறியிருந்தேன், எந்தொரு மக்களும் எமது நாட்டில் இலங்கை திருநாட்டிலே பொருளாதார ரீதியிலே அவர்களது ஊதியத்திற்கேற்ற மாதிரி வாழ வேண்டும் என்பதில் அவர் கரிசனையாக இருக்கின்றார். அதற்காகவே இன்று சம்பள அதிகரிப்பு 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கு முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அமைச்சரவை அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட இன்று நான் ஒரு சிறு விடயத்தை கூற வேண்டும். பொது வேட்பாளராக சங்கு சின்னத்திலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இது அனைத்து தமிழ் மக்களும் தமிழ் கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கின்றாரா என்றால் அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். தமிழ் கட்சிகள் அனைத்துமே முன்னைய காலங்களிலே சரி, இன்றைய காலத்திலும் சரி, பெரிய நிதிகளை பன்முகப்படுத்தப்பட்ட நிதியாக இருக்கட்டும், விசேட நிதியாக இருக்கட்டும், கௌரவ ranil wickramasinghe அவர்களின் ஒதுக்கீட்டிலேயே வழங்கப்பட்டு இன்று அபிவிருத்தி திட்டங்களும் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இது இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதனை விட நாட்டிலே இனமத பேதமற்று சமத்துவமாக ஒரு ஆளுமையுள்ள பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பக்கூடிய, வெளிநாட்டு தொடர்புகளை சிறந்த முறையிலே பேணி நாட்டிற்கு நிதியை கொண்டு வரக்கூடிய எதிர்கால திட்டமிடல் மிக மிக முக்கியமானது. எமது பிள்ளைகள் எமக்கு அடுத்த தலைமுறையினருக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலே ஒரு சிறந்த பொருளாதார திட்டத்தை முன்மொழிவுகளை கொண்டு வந்த தலைவர் ranil wickramasinghe என்றால் அது என்றைக்கும் மிகையாகாது. நாங்கள் இன்று அவருடன் அணிவகுத்து செல்கின்றோம். அவருக்கான ஆதரவை நான் தமிழனாக இருந்து கொண்டும் வழங்குகின்றேன் என்றால் அவரது கொள்கை ரீதியான சில அதாவது பெரும்பான்மையான முடிவுகள் என்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நானும் ஒரு தமிழ் மகன். அதனாலேயே நான் இன்றைய தினம் இந்த கருத்துக்களை கூறியிருக்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை அளித்தமைக்கு நன்றியும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.